கூடி வந்திருக்கிற யாவருக்கும் இயேசு நாமத்தில் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. எடுத்துக்கொள்வோம். யோவான் 19ஆம் அதிகாரம் அதனுடைய 30வது வசனம். யோவான் 19ஆம்
தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக்கொடுத்தார்.
போதும். இங்கே 19 30 வசனத்திலே முடிந்தது என்று சொல்லி, அப்படி முடிந்தது அப்படின்னா முடிந்தது என்று சொல்லி அவர் என்ன பண்ணாராமா? முடிந்து சொல்லி தம் ஆவியை ஒப்பு கொடுத்தார். அப்ப எல்லா குட் ஃப்ரைடேலையும் பார்த்தோம்னா, வருஷம் வருஷம் பார்த்தோம்னா அந்த குட் ஃப்ரைடேல 7 வார்த்தையில வந்து என்னமா தியானிச்சு போயிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த நாட்களிலே ஆவியானவர் இந்த நாட்களிலே 6வது வார்த்தையாக முடிந்தது என்ற வார்த்தையை தொடங்கி அதிலிருந்து மற்ற 6 காரியங்களையும் பார்த்துட்டு நம்ம கடந்து செல்லலாம். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப முடிந்தது அப்படின்னா இங்க 2 விதமான காரியங்களை கர்த்தர் இங்கே முடிந்தது என்று சொல்கிறார். முடிந்தது என்று சொல்லுகிறார். 2 விதமான காரியம். ஒன்று, அவருடைய காரியம் முடிந்தது என்று சொல்லுகிறார். இன்னொன்று, நாம் செய்ய வேண்டிய காரியம் முடிந்தது என்று சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப முதல்ல நம்ம பார்க்க அவருடைய காரியம் என்ன முடிஞ்சது சிலுவையில என்று பார்க்கலாம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 15வது வசனம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 15வது வசனம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவன் தலையை நசுக்குவார். போதும், அவர் உன் தலையை நசுக்குவார் என்று ஆதியாகமம் 3:15 சொல்கிறது. அந்த வார்த்தையின் பிரகாரமாக இந்த சிலுவையிலே சாத்தானோட தலையை நசுக்கும்படியாக அவருடைய காரியம் வந்தது. ஆமென். ஆமா, பிதாவாகிய தேவனுக்கும் சாத்தானுக்கும் ஒரு சவால். உன் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார். அந்த நசுக்குனதுதான் சிலுவையில் நசுக்கினார். அதை செய்யும்படியாகத்தான் சிலுவையில் அவர் தொங்கினார். ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன். ரெண்டாவது பார்த்தோம்னா மனுஷனுடைய மரணம், அந்த மரணத்துக்கு அதிக இருக்கிற சாத்தானை அழிக்க முடியாத அவர் மரணத்துக்குள்ளாக கடந்து செல்றார். ஆமீன். ஹல்லேலூயா. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 14, 15. எபிரேயர் 2ஆம் அதிகாரம்
விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
பாருங்க. மரணத்துக்கு அதிகாரிக்கிற சாத்தான அவரோட மரணத்துல அழிக்கும் படிக்கும் மரண பயத்தில் இருக்கிற அடிமையாக எல்லாரையும் விடுவிக்கும்படியாக அவர் அப்படியானார். ஆமென். முதல்ல என்ன பார்த்தோம்? சாத்தான தலை நசுக்க முடியாத அப்படியானார். ரெண்டாவது, மரணத்துக்கு அதிகாரிக்கிற சாத்தானை அழிக்கும்படியாக, மரண பயத்துல யாராலும் அடிமைத்தாத அவங்கள மீட்கும்படியாக அப்படியானார். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஒரு பையன் டெய்லி ஒவ்வொரு குருவிலாம் நிறைய குருவிகளை பிடிச்சி ஒரு கூண்டுக்குள்ள கொண்டு வந்து போட்டுருவான். ஒரு பையன் கூண்டுக்குள்ள குருவிகளை பிடிச்சிட்டு வந்து போடுவான். அவனுக்கு என்ன வேலைன்னா அந்த குருவியை ரெக்கையை உடைக்கிறது, மூக்கை கட் பண்றது, அந்த குருவியை அடிக்கிறது, கடைசியில குருவியோட தலையை பிச்சு கொன்றுவான். இதுதான் அவனோட வேலை. ஒவ்வொரு நாள் ஒரு குருவியை பிடிச்சிட்டு வந்து அந்த குருவி கூண்டுக்குள்ள போட்டு ரொம்ப துன்புறுத்துவான். அப்போ அந்த வழியா வந்துட்டு இருந்த ஒரு பெரியவர் டெய்லி பார்த்துட்டு இருந்தாரு. அதை பார்த்து, ஏப்பா என்னப்பா பண்ற அந்த அப்படின்னு, இது என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டேன். ஐயா நான் குருவி பிடிச்சிட்டு வருவேன், ரெக்கையை உடைச்சிருவேன், பறக்க முடியாத ரெக்கையை உடைச்சிருவேன், சாப்பிட முடியாத முடிய மூக்கை கட் பண்ணிடுவேன், கண்ணை குத்திடுவேன், இறையெல்லாம் பிச்சிருவேன், கடைசியில் என்ன பண்ணுவேன், தலையை திருவி நான் கொன்றுவேன் அப்படின்னு அவன்கிட்ட சொன்னான். அந்த பெரியவர் சொல்றாரு, அப்போ இந்த குறி எனக்கு நீ கொடுக்குறியா அப்படின்னு கேட்கிறாரு. அவன் மேலையும் கீழையும் பாக்குறான், குறி எனக்கு கொடுக்குறேன்னு. அதுக்கு ஐயா சொல்ற, நீ சும்மா கொடுக்க வேண்டாம், நான் உனக்கு அதுக்கு விலை கொடுக்குறேன், இந்த கூண்டுக்கு இந்த குருவிக்கு நான் விலை கொடுக்குறேன், பணம் கொடுக்குறேன், நீ கொடுப்பியா அப்படின்னு அந்த ஐயா கேட்கிறாரு. அவன் சரி சும்மா போறது தானே, சரி கொடுங்க அப்படின்ட்டு அந்த குருவிக்கெல்லாம் ஒரு 1000 ரூபா கூண்டு குருவி நிறைய குருவி உள்ள இருக்குது, 1000 ரூபா வாங்கி அவன் போயிட்டான். இந்த ஐயா பார்த்தாரு, கூண்டை கொஞ்ச நேரம் தள்ளிட்டு வந்து கூண்டை திறந்துட்டு அந்த குருவி எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பறக்க விட்டார். நல்லா கவனிங்க, இந்த குருவிகளை பறக்க விட்டாரு. அந்த கூண்டை என்ன பண்ணாரு, கூண்டை வந்து தூக்கி கீழே போட்டார். ஐ மீன், இப்படிதான் சாத்தான் நம்மளைய ரெக்கை வைக்கிற மாதிரி எழுந்திருக்க கூடாதபடி ரெக்கை என்ன பண்ணுவான், ஒடிச்சுட்டுருவான். நம்ம என்ன பண்ணுவோம், எழுந்திருக்க முடியாது. ரெண்டாவது, அந்த பையன் கண்ணுன்ற மாதிரி நான் சாத்தான் நம்மளோட கண்ணை நோண்டி விட்டுருவான். என்ன, கத்தை நோக்கி பார்க்க கூடாதபடி, நமக்கு கொடுத்து தரிசனத்தை நோக்கி பார்க்க கூடாதபடி என்ன பண்ணுவான், கண்ணை நோண்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். இப்படிதான் நம்மளை அடிப்பான். பல அடி, கருணாங்கிற அடி, வியாதிங்கிற அடி, எந்திரிக்க கூட பல அடியில அடிச்சு நம்மளை துன்புறுத்துவான் சாத்தான். இயேசு கிறிஸ்து பார்த்தாரு, இதை விடுதலை பண்றதுக்கு என்ன வேணும், விலைக்கிரை வேணும். அவனுக்கு அந்த குருவி, அந்த ஐயாவுக்கு குருவி கொடுத்தது வந்து 1000 ரூபா. ஆனா மனுஷனாலே நம்மளை மீட்டெடுப்பதற்கு 1000 பத்தாயிரம் கோடியெல்லாம் பத்தாது, அதுக்கு விலையேறப்பட ஒண்ணு வேணும். அதுதான் அவர் ரத்தம். இயேசு கிறிஸ்து ரத்தத்தை விலைக்கிரயமா கொடுத்துதான் சாத்தான் இருந்து நம்மளை மீட்டெடுத்தார். எப்படி இந்த ஐயா குருவிகளை வந்து அந்த கூண்டிலிருந்து விடுதலை செஞ்சாரோ அதே மாதிரி நம்மளை அடிமைத்தனத்திலிருந்து இயேசு கிறிஸ்து ரத்தத்தை விளையாட ரத்தத்தை விலைக்கிரயமாய் கொடுத்துதான் நம்ம மீட்டெடுத்து நம்மளை என்ன பண்ணிக்கிறாரு, விடுதலை பண்ணி இருக்கிறார். ஆமென். அதான் மரண பயம். அந்த குருவி அப்படியே பயந்துட்டு இருக்கும். கண்ணை குத்தும் போது பயப்படும் போது உயிர் மட்டும் இருக்கும், ஆனா பயந்துட்டு இருக்கும், எப்பா சாகடிப்புக்கு போகணும். அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில எப்படா நமக்கு எது நடக்குமோ நம்ம பயந்துட்டு இருந்தோம். ஆனா இயேசு கிறிஸ்து அந்த மரண பயத்திலிருந்து விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயமாய் கொடுத்து நம்மளை மீட்டெடுத்தார். ஆமென். அல்லேலூயா. 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 20வது வசனம் இப்படியாக சொல்லியது, கிரியத்தை கொல்லப்பட்டீர்களே. நம்மளை யாருங்க கிரியத்துக்கு கொல்லப்பட்டவர்கள். அப்படின்னா நம்ம யாருன்னா விலைக்கு வாங்கினவர்கள். அடிமையா இருந்த நம்மளை இயேசு கிறிஸ்து ரத்தத்தை கொடுத்து விலைக்கிரயமா கொடுத்து நம்மளை வாங்கி வைத்தார். இன்னும் நம்ம அடிமைத்தன இல்ல, நம்ம சுதந்திரவாளி, விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். அதான் சொல்றாரு, விலைக்கிரயம் கொடுத்துக்கிறாரு இயேசு கிறிஸ்து. விலையேற பெற்ற ரத்தம், ரத்தத்துக்கு விலையே இல்லை. அந்த ரத்தத்தை கொடுத்து நம்மளை என்ன வைக்கிறாருமா? வாங்கி இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் அதனுடைய 6வது வசனம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் அதனுடைய 6வது வசனம்.
பாவநிவாரண பலிகளும் உமக்குப் பிரியமல்லாதவைகள்.
படி, தொந்து படி.
அப்பொழுது
போதும். அதாவது இங்க என்ன சொல்றேன்னா, சர்வாங்க தகன பலியும் பாவன பலியும் உனக்கு பிரியமானது அல்ல, பிரியமானது உனக்கு அல்ல. அப்படின்னா மனுஷர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பாவங்கள் செஞ்சு செஞ்சு என்ன நினைக்கிறாங்க? பாவங்கள் செஞ்சு பலியிடுறாங்க. மறுபடியும் பாவம் பண்றாங்க, பலியிடுறாங்க. ஆமா, பாவம் பண்ற பலியிடுறாங்க. இப்படியே வந்து பாவத்தை செஞ்சு செஞ்சு பலியிட்டு பலியிட்டு கர்த்தருக்கு அந்த பாவத்தை செஞ்ச அந்த பலி அவருக்கு அருவருப்பா இருக்குது. நிவாரண பலி, நிவாரண பலி, சகோதரன் தகன பலி எல்லாம் அவருக்கு என்ன பண்ணுது? பலியில பாவமா இருக்குது. இப்படி பாவம் செஞ்சு எனக்கு பலியிட்டானே, எத்தனை நாளைக்கு இப்படியே பண்றதுன்னு அவருக்கு என்னது பிரியமானதல்ல. 7 படிங்க. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
நான் தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன்.
அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன். அப்படின்னா அநேகரோட பாவங்களை சுமக்க முடியாத இயேசு கிறிஸ்து இதோ நானே வருகிறேன்னு சொல்றாரு. ஆமென், அல்லேலூயா. இவர்கள் பாவத்தை செய்து விட்டு ஒவ்வொரு ஆடு கடாத மாதிரி பலியிட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த பலியெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதல்ல. அப்படியே செஞ்சா பாவங்கள் அது போக்காது. மனுஷனுடைய பாவங்களை போக்குறதுக்கு அதை விட பெரியதான ஒரு பலி வேணும். அந்த பலிதான் இயேசு கிறிஸ்து. நானே பலியாயின்னு சொல்றாரு, நானே வர அப்படிங்கிறாரு. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் அதனுடைய 28வது வசனம்.
கிறிஸ்துவோ அநேகருடைய பாவங்களை சுமந்து
பாருங்க, கிறிஸ்து அநேக பாவம் சுமந்து தீர்க்க முடியாத பலி ஒரே இறைவனா பலியிட்டார்.
ஒரே
அப்போ கிறிஸ்து அநேக பாவம், இந்த உலகத்துடைய எல்லாத்தோடைய பாவங்களையும் சுமந்து தீர்க்க முடியாத அவர் வந்திருந்தார். இல்லையா? ஆமீன். அடுத்தது கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 13வது வசனம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் அவருடைய 13வது வசனம்.
மரணத்தில் தூக்கப்பட்ட
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறது.
என்று எழுதியிருக்கிறது. கிறிஸ்து நமக்காக பாவமாய்
கிறிஸ்து நமக்காக சாபமாகி
நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை
நியாயப்பிரமாண சாபத்தை நம்ம நீங்களாக்கி மீட்டு கொண்டார். அடுத்தது பாத்தீங்கன்னா சாபம். இந்த சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய சாபத்தை நீக்கும்படியாக அவர் சாபமாகி மரத்திலே சிலுவையிலே தொங்கினார். ஆமென், ஹல்லேலூயா. இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் சிலுவையில முடிஞ்சது என்று சொன்னார். ஆமென், ஹல்லேலூயா. ஏன் முடிஞ்சது சொன்னாரு? கர்த்தர் இந்த காரியம் சாத்தான் தலைய நசுக்கியாச்சு சிலுவையில. மொத்தம் 5 விதமான காரியம் செஞ்சுக்கிறார் சிலுவையில. சாத்தான் தலைய நசுக்கியாச்சு. மரணத்துக்கு அதிகாரம் இருக்கிறவன மரண பயத்துல இருக்கிற ஜனங்களை மீட்டெடுக்க முடியாத அதுலயும் அவர் என்ன பண்ணாரு? வெற்றி பெற்றார். மூணாவது, மனுஷனுடைய பாவங்களை போக்க முடியாத அவர் தன்னை பாவமாக்கினார். நாலாவது, அவர் என்ன பண்ணாராமா? சாபங்களை அவர் எடுத்து போட்டு அவர் சாபமானார். 5, வெளியேறப்பட்ட ரத்தத்தை சிலுவையிலே சிந்தினார். இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் முடிந்தது என்று சொன்னார். ஆமென். இதுதான் அந்த முடிந்ததுக்கு என்று அர்த்தம். இந்த 5 நம்ம காரியத்தில் சிலுவையிலே அவர் செய்து முடித்தபடினாலே இதோ முடிந்தது என்று சொல்லி தன் ஆவி என்ன பண்ணாராமா? ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா, ஆமென். அவர் சிலுவையிலேக்காக தொங்கினார். அவர் சிலுவைக்காக தொங்கினார். சாத்தான் தலையை நசுக்கும்படியாக அவர் சிலுவையிலே தொங்கினார். ஆமென். மரண அடிமைத்தனத்தை நம்மளே மீட்டெடுக்க முடியாத அவர் சிலுவையிலே தொங்கினார். பாவங்களை அவரோட சரீரத்திலே சுமந்தார். சாபங்களை அவருடைய சரீரத்திலே சுமந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு விலைக்கிரையும் இருக்கு. அந்த விலைக்கிரைய இயேசு கிறிஸ்து ரத்தம் அது சிலுவையில தான் சிந்தப்பட்டது. இந்த 5 விதமான காரியங்களை செய்யும்படியாகத்தான் அவர் சிலுவை நமக்காக தொங்கினார். ஆமென், அல்லேலூயா. இது அவர் செய்த காரியத்தை முடிச்சபடியாக முடிது என்று சொன்னார். இப்போ நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை முடிஞ்சது என்று சொன்னார். அது என்னன்னு பார்க்கலாம். ஆமென் இல்லையா? லூக்கா 23ஆம் அதிகாரம் அதனுடைய 34வது வசனம். லூக்கா 23ஆம் அதிகாரம் அதனுடைய 34வது வசனம்.
அப்பொழுது இயேசு,
பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று
அறியாதிருக்கிறார்.
போதும், இங்கே போதும்.
அறியாதிருக்கிறார்கள்.
பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்த அறியாது என்று இருக்கிறார்கள். ஆமா, மன்னிப்பு முதலாவது வார்த்தை மன்னிப்பு. ஆமென், மன்னிப்பு. மத்தேயு 18ஆம் அதிகாரம் அதனுடைய 21, 22 இப்படியாக இருக்கிறது. படிங்க. மத்தேயு 18ஆம் அதிகாரம் அதனுடைய 21, 22.
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறான்.
அப்போது பேர் அவருக்கு வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறான்,
நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்?
நான் எத்தனை தடவை மன்னிக்க வேண்டும்? அடுத்தது
7 தரம் மட்டுமோ என்று கேட்டான்.
7 தடவை மட்டுமா என்றான்.
அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்கிறேன்.
அதற்கு இயேசு, 7 தடவை மாத்திரமல்ல, ஆமா, காலம் வருஷம் முழுவதும் நின்னணும் சகோதரனே மன்னிக்கணும். ஆமென், அல்லேலூயா. சிலுவையிலே நீங்கள் செய்ய வேண்டியது என்னதுன்னா மன்னிப்பு. ஏன்னா அவங்க தெரியாம அவங்க பண்றாங்க. நான் மன்னித்தது போல நீங்களும் வேணுமா மன்னிக்க வேண்டும். எத்தனை முறை மன்னிக்கணும்? அவன் தப்பு பண்ணிட்டே இருப்பான், மன்னிச்சுட்டே இருக்கணுமா? சாகிற வரைக்கும் மன்னிச்சுட்டு தான் இருக்கணும். அதுதான் கர்த்தர் சொல்கிறார். சிலுவை நம்ம செய்ய வேண்டியது, நம்ம சொல்லிட்டு போனது மன்னிங்கள், மன்னிப்பு. ஆமென். மத்தேயு 18ஆம் அதிகாரம் அவருடைய 35வது வசனம். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 35வது வசனம்.
நீங்களும் அவனவன் தன் சகோதரன்
நீங்களும் பாருங்க, அவன் தன் சகோதரன் செய்த தப்புதங்களை
செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார்.
மனப்பூர்வம் மன்னியாமல் போனால் என் பரமபிதாவும் இப்படியே செய்வார். எப்படின்னா மனப்பூர்வமா மன்னிக்கணும். சும்மா ஏனோதானமா மன்னிச்சுட்டு போ அப்படின்ட்டு உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே மன்னிப்பு காட்டுறது கூடாது. மனப்பூர்வமா மன்னிக்கணும். அப்படி மனப்பூர்வமா மன்னிக்காம போனா நம்ம பாவங்களை கர்த்தர் மன்னிக்க மாட்டார். ஆமென். ஆமா, ஒருத்த கடன் வாங்கினா எவ்வளவு வாங்கினா? ஒரு 50,000 வச்சுக்கலாமா? ஒருத்த கடன் வாங்கினா 50,000 ரூபா. 50,000 ரூபா வாங்க கொடுத்தவன் வந்து என்ன பண்ணான்? புடிச்சிட்டு போயிட்டான். நீ கொடுக்காம உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லா பாண்டாடி இப்படி எல்லாத்தையும் போட்டு வச்சிருவோம் சொல்லி சத்தம் போட்டு அவன் மிரட்டினான். அந்த 50,000 என்ன பண்ண வாங்கினவன் ரொம்ப கையில கால் விழுந்து, ஐயா எனக்கு கொடுக்க திராணி இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கதறி அழுகும்போது கொடுத்தவன் சரி இப்போ உன்னோட குடும்ப சூழ்நிலை இப்படிதான் இருக்குது, அவனை மன்னிக்கிறேன்னு அந்த 50,000 கடனை மன்னிச்சு அவனையும் விடுதலை செஞ்சுட்டான். ஆமென். ஆனா அந்த 50,000 ரூபாய் இருக்கிறவன்ட்ட கடன் வாங்கினவன்ட்ட ஒருத்த 1000 ரூபாய் கடன் வாங்கியிருந்தான். 50,000 ரூபாய் வாங்கியிருந்தான். அவன்கிட்ட ஒருத்தன் என்ன பண்ணான், பணம் இருக்கும் ஒரு 1000 ரூபாய் கடன் வாங்கியிருந்தான். வெளியே வரும்போது 1000 ரூபாய் கடன் வாங்கினவன் வந்தான். உடனே 50,000 கடன் வாங்கினவன் அவனை பிடிச்சி, டேய் எனக்கு நீ பணம் 1000 ரூபாய் கொடுக்கணும்ல கொடு அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்றான், எனக்கு இப்ப நிர்வாகம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுற, வேலை இல்லை, எல்லாம் இப்படி இருக்குது, கொஞ்சம் பொறுங்க நான் அப்புறம் கொடுக்குறேன் அப்படின்னு அவன் சொன்னான். ஆனா அந்த 50,000 கடன் வாங்கினவன் கேட்கல, 1000 ரூபாய் கொடுக்காம போக மாட்டேன்னு சொல்லி கழுத்து பிடிச்சி நெரிச்சு உடனே என்ன பண்ணான், கொண்டு அடைச்சிட்டான். இது பார்த்துட்டு இருந்தவங்க நேரா நம்ம கடன் கொடுத்தான் இல்லை அவனுக்கு போய் சொல்லிட்டான்.
ராஜாவே இப்படி பண்ணிட்டான், உடனே அவனை கூப்பிடுன்னு சொல்லி 50,000 கடன் வாங்கினேன், நான் உனக்கு இறங்குனது போல நீ எவ்வளவு கடன் வாங்கின? 50,000 ரூபா. உங்கள்கிட்ட எவ்வளவு கடன் வாங்கினா? 1000 ரூபா. 1000 ரூபாய் பெருசா 50,000 பெருசா? 50,000 ரூபாய் பெருசு. அந்த 50,000 கடனே நான் மன்னிச்சுட்டேன், நீ 1000 கடன் நீ மன்னிக்க மாட்டேயா? அப்ப என்ன ஒண்ணு இல்ல, நீ கொடுத்துட்டு போற வரைக்கும் இன்னொன்னு ஜெயில தான் இருக்கணும். ஆமா, நம்ம பாவங்களை மற்றவங்க மன்னிக்கும் போது நம்முடைய பாவம் கர்த்தர் மன்னிப்பார். முதலாவது நம்ம என்ன மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ரெண்டாவது லூக்கா 23ஆம் அதிகாரம் அதனுடைய 43வது வசனம். லூக்கா 23ஆம் அதிகாரம் அதனுடைய 43வது வசனம்.
பரதீசில் இருப்பாய் என்று
போதும். அடுத்தது என்னோட கூட பரதீசிலே இருப்பாய் என்று. இது எப்படிப்பட்ட சூழ்நிலை சொல்லப்பட்ட வார்த்தை. இரண்டு கள்ளர்கள் மத்தியில இயேசு கிறிஸ்து தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனா ஒரு கள்ளவன் அவரை பார்த்து ரொம்ப கேவலமா பேசுறான். ஒரு கள்ளவன், ஆண்டவரே என்னை நினைத்துக் கொள்ளும், நான் உன்னைய விசுவாசிக்கிறேன் அப்படிங்கிறான். எப்படின்னா கடைசி நிமிஷத்தோட தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து நான் விசுவாசிக்கிறான் ஏற்றுக்கொள்ளும் போது நாமளும் என்ன பண்ணுமா, பரதீசில கூட இருக்க முடியும். ஆமீன். ஆமா, தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து அவர் மட்டும்தான். நம்ம எப்படிப்பட்ட பாவியா இருக்கலாம், திருடனா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனா மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் நம்மளை ரட்சிக்கிறதா இருக்கிறார். ஆமீன், அல்லேலூயா. அவர் நம்மளை ரட்சிக்கிறதா இருக்கிறார். யோவான் 19ஆம் அதிகாரம் அதனுடைய 16 எடுங்க. யோவான் 19ஆம் அதிகாரம் அதனுடைய 26 எடுங்க. யோவான் 19ஆம் அதிகாரம் 26, 27.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயை அருகே கொண்டு தமக்கு அன்பாயிருந்து சீஷனைக் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன்
ம் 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 ஸ்திரியே அதோ மகன்.
என்றார்.
ம் சீசனை நோக்கி அதோ உன் தாய் என்றார்.
பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார்.
போதும். பாருங்க, மூணாவது வார்த்தை, ஸ்திரியே இதோ உன் மகன், இதோ உன் தாய். அப்படின்னா கர்த்தர் சிலுவையில போறதுக்கு முன்னாடி திக்கற்றவர்களையும் விதவைகளையும் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு போகிறார். திக்கற்றவர்களையும் விதவைகளையும் ஆதரிக்கணும். முக்கியமா பார்த்தா பெற்றோர் என்ன பண்ணணுமா, செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். இயேசு கிறிஸ்து மரிச்சதுக்கு அப்புறம் மரிச்சு போற நேரத்துல தன் தாயை தண்ணி விட்டு போனாரா? தண்ணி விட்டு போனாரா? இன்னும் 2 நிமிஷத்துல மரிச்சிருவாரு. ஆனா விட்டுட்டு சொல்லாம போனோம்னா தன் தாயை யாருமே கவனிக்க மாட்டாங்கன்ட்டு உடனே சொல்றாரு, இதோ சகோதரி சீசனே, இதோ உன் தாய். அன்னை மூலம் அவன் ஏற்றுக்கொண்டான். தன் பெற்றோர் என்ன பண்ணல, தனியா விட்டுட்டு போகல. இயேசு கிறிஸ்து பாருங்க, மரிச்சு போன நிலைமையில கூட அம்மாவுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போறோமே, குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணுமே வந்து சொல்லிட்டு போகிறார். தன் பெற்றோர் ஒண்ணுமா செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு என்ன ஒண்ணுமா நம்ம ஆதரிக்க வேண்டும்.
விதவைகளை என்ன பண்ணணுமா? ஆதரிக்க வேண்டும். ஆமா, நம்ம நல்லா வசதியா இருக்கிறோம், அம்மா அப்பா மாதிரி கொண்டு போய் அனாதாலயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடாது, அவங்க தனியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் என்னன்ற சீசை கூட சேர்த்துக்கோ. உன் தாய் விதவைகளை யாரு? நம்மளோட தாயை பார்க்கணும், திக்கற்ற பிள்ளைகளா பார்க்கணும். அதான் அதோ உன் தாய், அதோ உன் மகன். சிலுவையில் பாருங்க, பெற்றோர் செய்ய வேண்டியது திக்கற்ற பிள்ளை செய்ய வேண்டியதோட சொல்லிட்டு போய்கிறாரு. ஆமென், ஹல்லேலூயா. மத்தேயு 27ஆம் அதிகாரம் அவருடைய 46வது வசனம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் அவருடைய 46வது வசனம். தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஆமா, இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும்போது தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? நம்மள போலதான் சில நாட்கள் இல்ல என்ன பண்றோம், கைவிட்ட சூழ்நிலை இல்ல. ஆண்டவரே என்னை கைவிட்டுட்டீங்களா, உங்களுக்கு கண்ணு இல்லையா, காது இல்லையா, மூக்கு இல்லையா, காது எதுவுமே இல்லையா அப்படின்னு என்ன பண்றோம், கர்த்தரை பார்த்து திட்டுகிறோம், புலம்புகிறோம். நம்மளோட சூழ்நிலை போட்டு அப்படிதான் கைவிட்டப்பட்ட சூழ்நிலை தான். அதான் கேட்கிறார், தேவனே தேவனே கைவிட்டு. கர்த்தர் சொல்கிறார், ஏசாயா 54ஆம் அதிகாரம் அவருடைய 7வது வசனம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனம்.
இப்பொழுது உன்னை கைவிட மாட்டேன்.
இமைப்பொழுது உன்னை
ஆனாலும் உருவாக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன்.
படிங்க.
இமைப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். ஆனாலும் உக்கிரமான இரக்கங்களினால் உன்னை கைவிட மாட்டேன்.
உருக்கமா இறக்கல உன்னை நான் என்ன நினைவேன், கைவிட மாட்டேன். ஆமா, அவரோட இதை படி இமை பொழுது கை விட்டுட்டாரு. ஆனா இரக்கமான இரக்கங்களை நம்ம என்ன சேர்த்து கொண்டார். ஆமென். நமக்கு தெரியும், வாழ்க்கையில பிரச்சனை போராட்டங்களை நம்ம கைவிட்ட மாதிரி தெரியும். ஒரு செகண்ட் ஐயோ கை விட்டாருன்னு. ஆனா அவருடைய இரக்கத்தெல்லாம் என்ன திரும்ப என்ன சேர்த்து கொள்வார். ஆமென், ஹல்லேலூயா. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஏசாயா 54 அதனோட 8வது வசனம்.
அற்பகாலம் உண்டு கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உமக்கு மறைத்தேன். ஆனாலும் நித்தியம் கிருபையுடன் உமக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய
பாருங்க, இமைப்பொழுது கோபத்தை முகத்தை மறைத்தை கொண்டால், ஆனா நித்திய கிருபையுடனே திரும்ப இன்னுமா சேர்த்து கொள்வேன். ஆனா வாழ்க்கையில ஐயோ எனக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு என்னை கைவிட்டார் என்று புலம்ப தேவையில்லை. கர்த்தர் இமைப்பொழுது உங்களை கைவிட்டாலும் இரக்கத்தினால் நித்திய கிருபையினோட உங்களே சேர்த்து கொள்வார். அதனால என்ன பண்றீங்க, நீங்க பயப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க. ஆமீன், ஹல்லேலூயா. யோவான் 19ஆம் அதிகாரம் அதனுடைய 28வது வசனம்.
யோவான் அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது, நான் தாகமா இருக்கிறேன். ஆமீன். தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து சிலுவையில் இன்னொன்னு தாகமா இருக்கிறேன். இங்கேயும் ரெண்டு விதமான தாகத்தை பார்க்கலாம். இன்னும் சற்று நேரத்துல என்னொன்னு நான் கொடுத்த எல்லா செஞ்சு முடிக்க போறேன், அது தாகமா இருக்கிறேன். என்னோட தேவன் சித்தத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கு சீக்கிரம் நேரம் வரப்போது, அதுக்கு நான் தாகமா இருக்கிறேன். ஆமீன். அப்போ நாம பிதாவோட சித்தத்தை செய்யறதுக்கு இன்னும் நம்ம தாகமா இருக்கணும். நம்ம வாழ்க்கையில பூமி நம்ம கொடுத்த சித்தம், தேவன் உங்களை கொஞ்சம் சித்தத்தை நோக்க வச்சிருப்பாங்க, சித்தத்தை செய்து முடிக்கணும்னு நம்ம தாகமா இருக்கணும். தேவனோட உடன்படிக்கையே மீறாதபடிக்கு தாகமா இருக்கணும். அவர் நம்மளோட வாழ்க்கையில நம்மளை கொண்டு என்ன செய்ய சித்தம் வச்சிருக்கிறார், அந்த சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்து அதை செய்யறதுக்கு வேணும் நம்ம தாகமா இருக்கணும். அப்படி தாகமா இருக்கணும்னு சொல்லி அப்புறம் பாத்தீங்கன்னா யோவான் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் வாசிக்கலாமே. யோவான் 19ஆம் அதிகாரம் அவருடைய 30வது வசனம்.
இயேசு வாரியை வாங்கிக் கொண்டு, முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை விட்டார்.
ம் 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 பாருங்க, இதான் நடந்தது. 30ஆம் வசனத்துல முடிந்து என்று சொல்லி முதலாவது அவருடைய 5 காரியம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் மனுஷனுக்கு சொல்ல வேண்டிய காரியம்லாம் சொல்லி முடிச்சிட்டேன், முடிந்தது. ஆமென் இல்லையா? இந்த முடிந்தது ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒண்ணு, நான் செய்ய வேண்டிய காரியம் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். என்ன செஞ்சு முடிச்சாரு சிலுவையில? சாத்தான் தலையை நசுக்கினார். மரண பயத்தில் இருக்கிற அடிமைகளை என்ன பண்ணாரு? விடுதலை செஞ்சார். மனுஷனுடைய பாவங்களை அவர் சுமந்தார், சாபங்களை அவர் சுமந்தார். வெளியேற்பட்ட ரத்தத்தை அவர் கிரயமாய் சிந்தினார், கொடுத்தார். இதெல்லாம் அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. அடுத்து நாம செய்ய வேண்டிய காரியத்தை நான் சிலுவையில் என்ன சொல்லி முடிச்சிட்டேன். என்ன சொல்லி முடிச்சாரு? மன்னியுங்கள், மன்னிங்கள், ரட்சிப்பு. பாவியா இருக்கிற மனுஷன் மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் போது அவனுக்கு ரட்சிப்பு உண்டாகிறது. ஆமா, அனாதைகளையும் விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் என்ன நீ ஆதரி, அது உன் தாய், அது உன் சகோதரன் மகன் மாதிரி என்ன பார்த்துக்கொள். ஆமா, தாகமா இருக்கிறேன். நான் எப்படி தாகமா இருக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் பிதாவோட சேர்த்தத்தை சேருக்கு தாகமா இருங்கள். இதெல்லாம் சொல்லி முடிச்சுதான் அவர் சொல்றாரு, முடிஞ்சது. ஆமென், முடிஞ்சது. சிலுவையில செய்யப்பட்ட எல்லா காரியம் நானு செய்து முடிச்சு விட்டேன். ஆமென். லூக்கா 23ஆம் அதிகாரம் அப்படியே 46ஆம் வசனம். லூக்கா 23ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம், 46.
இயேசு,
அப்பொழுது இயேசு
ம்
பிதாவே, என்னை என் ஆவியை ஒப்புக்கொடுக்கிறேன்.
தொகையாக
போதும். இங்க பாரு, பிதாவே உம்முடைய கைகளில் என்னோட ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன்.
ஒப்புவிக்கிறேன்.
இது என்ன சொல்றாருன்னா, நம்ம யாருக்கு அடிமையா இல்ல, நம்ம யாருக்கு? கர்த்தருக்கு தான் ஒப்பு கொடுக்கணும். இயேசு கிறிஸ்து பாருங்க, அவருக்கு தான் ஒப்பு கொடுத்தாரு. பிதாவே என்னோட ஆவியை உம்மோட கைகளை ஒப்பு கொடுக்கிறேன். அப்ப நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாத்தையும் யாருக்கு ஒப்பு கொடுக்கணும்? கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். அவர் கையில ஒப்பு கொடுத்தாதான் அது மகிமையா இருக்கும். ஆமென், அல்லேலூயா. இப்போ சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து எதுக்காக சிலுவையில தொங்கினார்? சாத்தான் தலை நசுக்கும்படியாக, மரண அடிமைத்தனத்திலிருந்து ஜனங்களை மீட்கும்படியாக, மனுஷனுடைய பாவங்களை அவர் சரீரத்திலே சுமக்கும்படியாக, மனுஷனுடைய சாபங்களை அவர் சரீரத்திலே சுமக்கும்படியாக, இதெல்லாவற்றுக்கும் ரத்தத்தை விலைக்கிரயமாக அவர் கொடுத்து, இதனாலதான் சிலுவையில் அவர் தொங்கினார். ஆமீன். மற்ற எல்லா காரியங்கள் நம்ம பாவம் என்ன பண்ணுவோமா? மற்றவங்க பாவங்களை மன்னிக்க வேண்டும். நமக்கு விரோதம் யாரும் செஞ்சு மன்னிப்பு கேட்டா, என்ன மன்னிச்சிடுங்க தெரியாம செஞ்சிட்டேன் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா என்ன பண்ணுமா? மன்னிச்சுதான் ஆகணும். ஆமா, அப்படி ஒருவேளை நமக்கு விரோதம் அவங்க செஞ்சிட்டாங்க, நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னா கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னிக்க மாட்டார். ஆமென். நாம ஒருத்தர் செய்யும் போதுதான் கர்த்தர் நமக்கு செய்வார். அதனால நம்ம முக்கியமானது என்ன, மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். பெற்றோர்கள் என்ன பண்ணணுமா? கனம் பண்ணணும். அனாதை விட்டுட்டு போகக்கூடாது. அதனாலதான் ஸ்திரீயே, அதான் உன் மகன், நீ அவனை சேர்த்துக்கோ. சீசர்களை பார்த்து அதோ உன் தாய் என்ன பண்ணாரு? ஒரு ஆதரவு தந்துட்டு போனாரு இயேசு கிறிஸ்து. நம்ம அந்த மாதிரி என்ன விட்டுட்டு போகக்கூடாது. ஆமீன். தாகமா இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து எப்படி அவரு சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடிச்சு இப்ப நான் பிதாவின் சித்தத்தை செஞ்சு முடிக்க போறேன்னு சொல்லி தாகமா இருந்தவரோ, நாமும் பிதாவின் சித்தத்தை செய்ய தாகமா இருக்கணும். எல்லாம் எழுந்து நிக்கணும்.